லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர், சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி, மே 12 வரை. ஒரு மனுஷன் பிரியும் போது தாய் அழுதா அவன் ஒரு நல்ல மகன், அவனோட புள்ளைங்க அழுதா அவன் நல்ல தகப்பன், அவன் கூட பிறந்தவங்க அழுதா அவன் நல்ல சகோதரன், அவன் பிரிவுக்காக நாடே அழுதா அவர் ஒரு நல்ல தலைவன். அந்த நல்ல தலைவர் தான் Captain Vijayakanth. அவரை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். நாராயணன் விஜயராஜ் அழகர்சாமி, இதுதான் நடிகர் விஜயகாந்தோட இயற்பெயர். நடிப்பதற்காக மதுரையிலிருந்து சென்னை வந்த பிறகு தன்னோட பெயரை விஜயகாந்த்னு மாத்திக்கிட்டாரு. சினிமா வாய்ப்பு இவருக்கு ஒன்னும் உடனே கிடைக்கல. பல கட்ட போராட்டங்களுக்கு அப்புறமா தான் கிடைச்சிச்சு. 1979ஆம் ஆண்டு MA காஜாவின் இயக்கத்துல வெளியான இனிக்கும் இளமை அப்படிங்கிற படம் தான் விஜயகாந்தோட முதல் படம். அவரது சினிமா வாழ்க்கையில சட்டம் ஒரு இருட்டறை அப்படிங்கிற படம் தான் மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்துச்சு. இந்த திரைப்படம் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி என பல மொழிகள்ல ரீமேக் செய்யப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகரா மாறின vijayakanth புலன் விசாரணை, சேதுபதி IPS, Sathriyan, captain Prabhakaran, வானத்தை போல, தவசி, ரமணா, சொக்கத்தங்கம் அப்படின்னு 150க்கும் மேற்பட்ட திரைப்படங்களை நடிச்சிருக்காரு. தன்னோட சினிமா வாழ்க்கையில 54 புதிய இயக்குநர்களை அறிமுகம் செஞ்சிருக்காரு vijayakanth. பிலிம் இன்ஸ்டிடியூட் மாணவர்களுடனான இவரது கூட்டணி தமிழ் சினிமாவுல மிகப்பெரிய வரவேற்பு பெற்றது. 1986ஆம் ஆண்டு வெளியான ஊமை விழிகள் என்ற படத்துல பலரும் நடிக்க தயங்கிய காவல்துறை அதிகாரி DSP Deenadayalan வேடத்துல திரையில தோன்றினாரு நடிகர் vijayakanth. தன்னோட இமேஜை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம சற்று வயதான வேடத்துல இந்த படத்துல vijayakanth நடிச்சிருந்தாரு. தொடர்ந்து திரைப்பட கல்லூரியிலிருந்து வந்த தொழில்நுட்ப கலைஞர்களோட சேர்ந்து பணியாற்றி உழவன் மகன், செந்தூர பூவே, காவிய தலைவன் போன்ற வெற்றி படங்களை கொடுத்தாரு. நடிகர் விஜயகாந்தோட திரைப்படங்கள்ல அதிகம் பேசப்படுவது என்னன்னா அவரது சண்டை காட்சிகள் தான். பல படங்கள்ல டூப் போடாம தானே நடிச்சு தனக்கென ஒரு ஸ்டைல உருவாக்கி இருந்தாரு. நடிகர் விஜயகாந்தோட சினிமா வாழ்க்கையில 1984ஆம் ஆண்டு மிகவும் முக்கியமான ஆண்டுன்னு தான் சொல்லணும். இந்த ஆண்டுல மட்டும் vijayakanth நடிச்ச 18 திரைப்படங்கள் வெளியாச்சு. தன்னோட நடிப்புனால தனி ரசிகர் பட்டாளத்தையே உருவாக்குனாரு vijayakanth. இவரோட படங்கள் வெளியானாலே ஏதோ திருவிழாவுக்கு போகிற மாதிரி மக்கள் கூட்டம் கூட்டமா படையெடுத்து போனாங்க. நடிகர் விஜயகாந்தோட 100வது படமான கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றது. 1991ஆம் ஆண்டு RK Selvamani இயக்கத்துல வெளியான கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் வெள்ளி விழா கொண்டாடுச்சு. இந்த படத்துக்கு அப்புறமா சினிமா துறையிலும் சரி, ரசிகர்கள் மத்தியிலும் சரி கேப்டன் அப்படின்னு தான் அழைக்கப்பட்டாரு vijayakanth. 1993ஆம் ஆண்டு இயக்குனர் SA Chandrasekhar இயக்கத்துல நடிகர் விஜய் நடிப்பில வெளியான செந்தூர பாண்டி படத்துல விஜய்க்கு அண்ணனா கௌரவ வேடத்துல தோன்றியிருந்தாரு நடிகர் vijayakanth. இதே போல 1999ல பெரியண்ணா படத்திலையும் நடிகர் சூர்யாவுக்காக கௌரவ வேடத்துல நடிச்சு கொடுத்தாரு. மறுபடியும் சூர்யா நடிப்புல வந்த மாயாவி படத்திலையும் சிறப்பு தோற்றத்துல நடிச்சு கொடுத்தாரு. இப்படி நடிப்புல கவனம் செலுத்திட்டு வந்த விஜயகாந்த் 1999ஆம் ஆண்டு நடிகர் சங்க தலைவரானாரு. அவர் தலைவரான சமயத்துல நடிகர் சங்கம் பெரும் கடன் சுமையில இருந்துச்சு. இதுக்காக வெளிநாடுகள்ல கலை நிகழ்ச்சிகளை நடத்தி அதன் மூலமா கடன்களை அடைச்சாரு. அதோடு மட்டும் இல்லாம நலிந்த கலைஞர்களுக்கு உதவி செய்வதற்காக ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தி பெரும் தொகையை வங்கியில டெபாசிட் செஞ்சாரு. கேப்டன் விஜயகாந்த்னு சொன்னாலே எல்லாருக்கும் நினைவு வருவது அள்ள அள்ள குறையாம அன்னமிடும் அவரோட மிகச்சிறந்த குணம்தான். விஜயகாந்த் அறிமுகமான ஆரம்ப காலகட்டத்துல ஷூட்டிங் ஸ்பாட்ல சாப்பிட்டு கொண்டிருந்தப்போ ஹீரோ ஹீரோயின் சாப்பிட்டு முடிச்சுட்டா உடனே ஷார்ட் ரெடின்னு கூறி விஜயகாந்த் அழைச்சிருவாங்களாம். இதனால இவரும் சாப்பாட்டை பாதிலேயே நிறுத்திட்டு போயிடுவாராம். இந்த சம்பவங்கள் அவருக்கு நெருடலை தந்ததுனாலதான் நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறமா எந்த ஒரு பாகுபாடுமே இல்லாம அனைவருக்கும் ஒரே மாதிரியான உணவு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. நான் என்ன சாப்பிடுறேனோ அதே தான் எல்லாருமே சாப்பிடணும்னு சொன்னவர் தான் விஜயகாந்த். இப்படி சினிமாவில பல உச்சங்களை தொட்ட captain vijayakanth 2005ஆம் ஆண்டு செப்டம்பர் 14ஆம் தேதி மதுரையில மாபெரும் மாநாடு நடத்தி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அப்படிங்கிற தன்னோட கட்சி பெயரையும் அறிவிச்சாரு. அதுக்கப்புறமா முழு நேர அரசியல்ல இறங்கினாரு விஜயகாந்த். தொடர்ந்து அரசியல்ல எதிர்நீச்சல் போட்டுட்டு வந்த கேப்டன் விஜயகாந்திற்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு சில காலம் வீட்டிலேயே முடங்கியிருந்தார். இந்த ஒரு நிலையில உடல்நிலையில மோசம் ஏற்பட்டு சென்னை மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட விஜயகாந்த் 2023 டிசம்பர் 28ஆம் தேதி காலமானார். கேப்டன் இறந்துட்டாரு அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே லட்சக்கணக்கான மக்கள் சென்னையில குவிஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறமா பொதுமக்களோட புடைசூழ ஊர்வலமா captain vijayakanth உடல் எடுத்து வரப்பட்டு கோயம்பேடு தேமுதிக அலுவலகத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டுச்சு. தொடர்ந்து நாள்தோறும் கேப்டன் நினைவிடத்திற்கு சென்று ஏராளமான பொதுமக்கள் அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. இதற்கு இடையில தான் விஜயகாந்தின் கலை மற்றும் அரசியல் சேவையை பாராட்டி அவருக்கு padma bhushan விருது வழங்கப்படும்னு ஒன்றிய அரசு அறிவிச்சிச்சு. இந்த ஒரு நிலையில டெல்லியில மே 9ஆம் தேதி குடியரசுத் தலைவர் மாளிகையில நடைபெற்ற பத்ம விருதுகள் வழங்கும் விழாவில கேப்டன் விஜயகாந்திற்கு padma bhushan விருது வழங்கப்பட்டுச்சு. இந்த விருதை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கிட்ட இருந்து premalatha vijayakanth பெற்றுக்கொண்டாங்க. லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர், சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி, மே 12 வரை.